2 வருட மடானி அரசின் வெற்றிக்கு அரசியல் நிலைத்தன்மையும் பொது சேவைத்துறையும் முக்கிய காரணம், பிரதமர் புகழாரம். கூலாயில் வீட்டிலிருந்து வீசிய துர்நாற்றம், 2 முதியவர்களின் அழுகிய சடலங்கள் மீட்பு. இன்ஸ்பெக்டர் ஹருண் என ஆள்மாறாட்ட மோசடியில் 1.14 மில்லியன் பறிகொடுத்த நிறுவன இயக்குனர். நெத்தன்யாகு எதிரான விசாரணைக்கு தலைமையேற்ற வழக்கறிஞருக்கு ட்ரம்ப் தடை விதிக்கலாம். நோர்வே பட்டத்து இளவரசியின் மகன் மீது இரண்டாவது கற்பழிப்பு புகார். இந்த ஈராண்டுகளாக மடானி அரசாங்கம் நாட்டை வெற்றிகரமாக வழிநடத்தி வருவதற்கு அரசியல் நிலைத்தன்மை, தெளிவான கொள்கை மற்றும் பொது சேவைத்துறையின் சீரிய கடப்பாடே காரணமாகும். குறிப்பாக வலுவான அரசியல் நிலைத்தன்மையால் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நாட்டை சுமூகமாக நிர்வகிக்க முடிவதாக பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிம் கூறியுள்ளார். எனவேதான் உலகளவில் நாட்டின் அந்தஸ்தை உயர்த்த மக்களும் அரசாங்கத்துடன் இணைந்து செயலாற்ற தயாராக இருப்பதாகவும் அவர் தெரிவித்தார். மடானி அரசாங்கத்தின் இரண்டாம் நிறைவாண்டை ஒட்டி கோலாலம்பூர் மாநாட்டு மையத்தில் நடைபெற்ற டவுன் ஹால் கூட்டத்தில் பேசிய போது பிரதமர் இவ்வாறு கூறினார். நாட்டின் வளர்ச்சியில் தனியார் துறையினரின் பங்கும் அளப்பரியது என அவர் குறிப்பிட்டார். இந்த ஈராண்டுகளில் பொது அமைதியை நிலைநாட்டிய போலீஸ், ராணுவம் மற்றும் அனைத்து அமலாக்க தரப்பினருக்கும் பிரதமர் நன்றி தெரிவித்தார். அதிகார முறைகேடுகளையும் ஊழலையும் ஒழிக்கும் போராட்டத்தை மடானி அரசாங்கம் தொடர்ந்து தீவிரப்படுத்தும். அமலாக்கத்தில் பலவீனங்கள் இருப்பின் அவற்றை ஒப்புக்கொண்டு திருத்திக் கொள்ளவும் அரசாங்கம் முயற்சிக்கும் எனவும் பிரதமர் கூறினார். இந்த டவுன் ஹால் நிகழ்வில் Datuk Seri Ahmad Zahid Hamidi, Datuk Seri Fadillah Yusof என 2 துணை பிரதமர்களும் கலந்து கொண்டனர். நேற்று தொடங்கிய பல்வேறு அங்கங்களுடன் 3 நாள் விழாவாக KLCCயில் இந்த மடானி நிகழ்வு நடைபெறுகிறது. 15வது பொதுத் தேர்தலுக்கு பிறகு நாட்டில் ஒற்றுமை அரசாங்கம் அமைந்து 10வது பிரதமராக டத்தோஸ்ரீ அன்வார் பொறுப்பேற்று நாளையோடு ஈராண்டுகள் நிறைவடைகின்றன. ஜொகூர் கூலாய் தமாமேவா வீடமைப்பு பகுதியில் பூட்டிய வீட்டிலிருந்து வீசிய கடுமையான துர்நாற்றம் 2 முதியவர்களின் அழுகிய சடலங்கள் மீட்கப்பட உதவியுள்ளது. துர்நாற்றம் தாங்காமல் பக்கத்து வீட்டார் போலீசில் புகார் செய்ததை அடுத்து நேற்று பிற்பகலில் தீயணைப்பு மீட்புத்துறையின் உதவியுடன் கதவை உடைத்து போலீசார் சடலங்களை மீட்டனர். இறந்து கிடந்தவர்கள் முறையே 65 மற்றும் 67 வயதிலானவர்கள். தொடக்க கட்ட விசாரணையில் குற்ற அம்சங்கள் எதுவும் கண்டறியப்படவில்லை.
எனவே தற்போதைக்கு அச்சம்பவம் திடீர் மரணமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளதாக கூலாய் மாவட்ட போலீஸ் தலைவர் தான் சிங்லி கூறியிருக்கின்றார்.
Hai, salam sejahtera. Saya Sumati. Ni Encik Pachiapan, pemilik perniagaan Tanishka Tailoring. Kami mempunyai experience selama 27 tahun dalam bidang menjual pakaian dan menjahit pakaian. Ini semua pakaian tradisional orang India lah. Lepas kami mendengar pasal brief ini, kami pergi ke Bank Rakyat dekat kawasan Masai. Kami minta penerangan lah. Lepas saya dengar, saya lebih confident.
So dia orang beritahu dengan step by step. So dia orang ajar kita. Lepas tu saya submit borang. Tak berapa lama, bukan lama sangat. 10 hari permohonan saya diluluskan. Saya dapat pembiayaan daripada Bank Rakyat.
Profit rate dia sangat rendah. Untuk peniaga-peniaga kecil macam saya ni, lebih sesuai, lebih senang untuk memajukan I punya perniagaan. Saya perlukan brief ini.
Saya amat menghargai dan mengucapkan terima kasih kepada pegawai bank dan juga terutamanya YB Ramanan.
Bank Rakyat, bank pilihan anda.
Bank Rakyat, bank pilihan anda.
Inspektor Harun என்ற பெயரில் ஆள் மாறாட்டம் செய்தவரின் பேச்சை நம்பி நிறுவனம் ஒன்றின் இயக்குநர் 1 மில்லியன் ரிங்கிட்டுக்கு மேல் மோசம் போயுள்ளார். கைபேசி வாயிலாக தாம் அம்மோசடிக்கு ஆளானதாக 37 வயது பெண்ணிடமிருந்து நேற்று புகாரை பெற்றதை ஜோஹர் போலீஸ் தலைவர் டத்து எம் குமார் உறுதிப்படுத்தினார். அக்டோபர் 31ஆம் தேதி குரியர் நிறுவனத்திடமிருந்து அவருக்கு அழைப்பு வந்துள்ளது. ஒரு காசோலை புத்தகமும் வங்கி டோக்கனும் அடங்கிய பொட்டலம் அந்த பெண்ணின் முகவரிக்கு வந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டது. தான் அப்படி எதற்கும் விண்ணப்பிக்கவில்லை என அவர் மறுத்தபோது இன்ஸ்பெக்டர் அருண் என்பவருக்கு அழைப்பு மாற்றப்பட்டது. அவரோ அந்த பெண்ணின் கடன் பற்று அட்டை ஒரு மோசடியில் சிக்கியிருப்பதாகவும் பேங்க் நெகாராவின் விசாரணைக்காக மற்றொரு வங்கி கணக்கில் பணத்தை மாற்றுமாறும் கூறியுள்ளார். சட்ட சிக்கலாகிவிடுமோ என்ற பயத்தில் கொஞ்சமும் யோசிக்காத அந்த பெண் போலீஸ்காரர் என கூறிக்கொண்ட நபர் கொடுத்த வங்கி கணக்கிற்கு 1.14 மில்லியன் ரிங்கிட்டை மாற்றியுள்ளார். அது போதாதென்று கூடுதலாக பணம் கேட்டபோதே தாம் மோசடிக்கு ஆளானதை உணர்ந்து அந்த பெண் போலீசில் புகார் செய்துள்ளார். விசாரணை என்ற பெயரில் வங்கி கணக்கிற்கு பணத்தை மாற்றுமாறு அதிகாரிகள் ஒருபோதும் கேட்க மாட்டார்கள் என்பதால் பொதுமக்கள் கவனமாக இருக்க வேண்டும் என டத்துக்குமார் மீண்டும் நினைவுறுத்தினார்.
காசா முனையில் போர்க்குற்றம் புரிந்ததாக கூறி கைது ஆணை பிறப்பிக்கப்பட்டுள்ள இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெத்தன்யாகுவை அவ்வளவு எளிதில் நீதிமன்றத்தில் நிறுத்திவிட முடியாது என்றே தோன்றுகிறது. அதை தடுப்பதற்கு இஸ்ரேலின் நெருங்கிய பங்காளியான அமெரிக்கா தன்னால் ஆன அனைத்தையும் நிச்சயம் செய்யும். தொடக்க கட்டமாக அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றமான ICCயில் நெத்தன்யாவுக்கு எதிரான வழக்கை முன்னெடுத்த தலைமை வழக்கறிஞர் கரீம் கான் இதில் பலிகடா ஆகலாம். ஜனவரி இறுதியில் டொனால்டு ட்ரம்ப் மீண்டும் அதிபரானதும் முதல் வேலையாக கரீம் கானுக்கு அவர் தடை விதிக்கக்கூடும் என தகவல்கள் வெளியாகியுள்ளன. கைது ஆணை வெளியிட்டதற்காக பயங்கர பதிலடிக்கு ICC தயாராக வேண்டும் என ட்ரம்ப் நிர்வாகத்தில் தேசிய பாதுகாப்பு ஆலோசகராக பொறுப்பேற்க உள்ள மைக் வால்ஸும் எச்சரித்துள்ளார். நிலைமை இவ்வாறிருக்க நெத்தன்யாகு பிரிட்டனில் கால் வைத்தால் அவர் கைது செய்யப்படலாம் என அந்நாட்டு அரசாங்கம் கோடி காட்டியிருக்கிறது. நேரடியாக கூறாவிட்டாலும் பிரிட்டன் ஒப்புக்கொண்ட உள்நாட்டு வெளிநாட்டு சட்டத்திட்டங்களுக்கு ஏற்பவே அரசின் நடவடிக்கை அமையும் என பிரிட்டன் பிரதமரின் பேச்சாளர் கூறியிருக்கின்றார். அப்படி பார்த்தால் அனைத்துலக குற்றவியல் நீதிமன்றத்தை உருவாக்கிய 1998 ரோம் பிரகடனத்தில் பிரிட்டனும் கையெழுத்திட்டுள்ளது. ICC கைது ஆணை வெளியிட்டால் பிரிட்டனில் அது அமல்படுத்தப்பட வேண்டும் என 2001 பிரிட்டன் வெளியிட்ட ஆணையில் தெளிவாக குறிப்பிடப்பட்டுள்ளது கவனிக்கத்தக்கது. இவ்வேளையில் நெத்தன்யாகுவை தாங்கள் கைது செய்ய வாய்ப்பில்லை என ஜெர்மனி கூறிவிட்டது. இஸ்ரேலுடன் ஜெர்மனி கொண்டுள்ள நாசி உறவு நீண்ட நெடியது என்பதால் அதனை பாதிக்கும் வகையில் நடந்து கொள்ள மாட்டோம் என அதன் அரசாங்க பேச்சாளர் கூறியுள்ளார். நோர்வே நாட்டின் பட்டத்து இளவரசி மேட் மேரிட்டின் 27 வயது மகன் கற்பழிப்பு சந்தேகத்தின் பேரில் கைதான சில நாட்களிலேயே இரண்டாவது கற்பழிப்பு புகாரை எதிர்நோக்கியுள்ளார். இதையடுத்து மேரியஸ் பக் ஓபியை மேலும் 2 வாரங்களுக்கு தடுத்து வைத்து விசாரிக்க ஓஸ்லோ மாவட்ட நீதிமன்றம் உத்தரவிட்டிருக்கிறது. உடலுறவு அல்லாத பாலியல் செயல் என இந்த இரண்டாவது புகார் வகைப்படுத்தப்பட்டிருக்கிறது. நோர்வே குற்றவியல் சட்டத்தின்படி அந்த குற்றத்திற்கு அதிகபட்சம் 10 ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படலாம். முதல் புகாரில் தன்னுடன் உறவிலிருந்த பெண்ணுக்கு உடல் ரீதியாக தீங்கு விளைவித்ததாக அவர் விசாரிக்கப்படுகிறார். நோர்வே பட்டத்து இளவரசர் ஹக்கூனை 2001 திருமணம் செய்வதற்கு முன் மெட்டேவுக்கும் மற்றொரு ஆடவருக்கும் பிறந்தவரை கைதாகியுள்ள இந்த மரியஸ் ஆவார். இதனால் நோர்வே சிம்மாசனத்திற்கு வாரிசாக அவர் கருதப்பட மாட்டார். என்றாலும் தனது மாற்றான் மகன் மீதான புகாரும் விசாரணையும் அரச குடும்பத்தையும் பாதிக்கவே செய்யும் என்பதை பட்டத்து இளவரசர் ஹக்கூன் ஒப்புக்கொண்டார். முதன்முறையாக அவ்விவகாரம் குறித்து மௌனம் கலைத்த ஹக்கூன் போலீசார் சுதந்திரமாக தங்கள் கடமையை செய்யலாம் என குறிப்பிட்டிருக்கிறார்.
உங்கள் சிறந்த ஆரோக்கியத்திற்கு அளவான எண்ணெயுடன் சிறந்த முறையில் தயாரிக்கப்பட்ட சைவம் அசைவத்திற்கும் பொருந்தும் சூப்பர் ஊறுகாய். பச்சை கொடி சிவப்பு மீன் சின்னம் கொண்ட ஸ்ரீ மீனாட்சி ஊறுகாய்.
சீனாவில் சைபீரிய புலியிடம் சிக்கி அதற்கு இரையாவதிலிருந்து விவசாயி தப்பியோடிய வீடியோ வைரலாகியிருக்கிறது. சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளில் வீட்டுக்குள்ளிருந்து வெளியே வந்த முதியவர் இரும்பு வேலியை திறக்க முற்பட்ட போது எங்கிருந்தோ வந்த சைபீரிய புலி ஆக்ரோஷமாக அவர் மீது பாய்ந்தது. வேலியை உடையும் அளவுக்கு பலம் கொண்டு அதை மோதிவிட்டு ஓடிவிட்டது. புலியை பார்த்த விவசாயி உயிரை காப்பாற்றிக் கொள்ள தலை தெறிக்க ஓடுகிறார். அதே புலி முன்னதாக 65 வயது முதியவரை தாக்கி அவரின் இடது கையை கிழித்து விட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அறுவை சிகிச்சையின் மூலம் அவரின் கையை மருத்துவர்கள் காப்பாற்றியுள்ளனர். இப்படி அடுத்தடுத்து 2 சம்பவங்கள் நடந்திருப்பதால் அந்த கிராம மக்கள் பீதியில் உறைந்து போயிருக்கின்றனர். சீன காடுகளில் பாதுகாக்கப்பட்ட வனவிலங்கான சைபீரிய புலிகளின் எண்ணிக்கை 70 தாண்டும் என கூறப்படுகிறது.